ஸ்ரீ குருபியோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 148வது தலைப்பு, ஸ்நான வகைகள் தொடர்ச்சி. ஸ்நானம் 5 வகை என்பது மட்டுமில்லை, அவற்றில் முக்கிய ஸ்நானமான நீராடலுக்கே 5 அங்கங்கள் சொல்லியிருக்கிறது. சங்கல்ப சூக்தபட்டனம் மார்ஜனஞ்ச அகமர்ஷனம் தேவதா தர்ப்பணம் சைவ ஸ்நானம் பஞ்சாங்க உச்சியதே. முதலில் சங்கல்பம். எந்த கர்மாவானாலும் பாப பிராயச்சித்தமாகவும் பரமேஸ்வர பிரீத்திக்காகவும் இதை பண்ணுகிறேன் என்று சங்கல்பம் பண்ணிக்கொண்டு ஆரம்பிக்க வேண்டும். முன்னேயே சொன்னபடி வேத சூக்தங்களை சொல்வது சூக்த படனம். மார்ஜனம் என்பது ஆபோஹிஷ்டா முதலிய மந்திரத்தால் முதலில் ஜலத்தை புரோக்ஷணம் செய்து கொள்வது. அப்புறம்தான் உள்ளே மூழ்கி ஸ்நானம் செய்ய வேண்டும். அப்போது 3 தடவை அகமர்ஷண சூக்தத்தை ஜலத்துக்குள்ளிருந்து ஜபிக்க வேண்டும். இதுதான் ஸ்லோகத்தில் கூறப்படும் அகமர்ஷணம். அதற்கு பொழுதில்லாமல் இக்கட்டு ஏற்பட்டால் காயத்ரியை முதலில் பாதம் பாதமாகவும் அப்புறம் பாதி பாதியாகவும் அப்புறம் முழுக்க சேர்த்தும், அதாவது மொத்தம் 3 தடவை ஜபிக்க வேண்டும். ரொம்பவும் அவசரம், தவிர்க்கவே முடியாது என்றால் பிரணவத்தை 3 முறை சொன்னாலும் போதும். இதையே தினப்படி ஆக்கிக் கொண்டு விடக்கூடாது. இது சோம்பேறித்தனத்திலும் அடங்காமையிலும் தான் சேர்க்கும். அவசர சமயத்திலும் ஆபத்து காலத்திலும் ஐயோ பூர்ணமாக ஆச்சாரப்படி பண்ண முடியவில்லையே என்கிற நிஜமான தாபத்தோடு கவுனமாக ஆச்சாரத்தை குறைத்து கொண்டு பண்ணினால்தான் பகவான் அந்த தாபத்தையே மெச்சி பூர்ண பலன் தருவானாதலால் மற்ற காலங்களில் இப்படி பண்ணினால் அதை மன்னிக்க மாட்டான். ஸ்நானம் முடிந்தவுடன் ஜலத்தில் இருந்து கொண்டே தேவ ரிஷி பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். இதுதான் 5வது அங்கமான தர்ப்பணம். குளியல் என்று சாமான்யமாக தோன்றுகிற காரியத்துக்கு இத்தனை லட்சணங்களும் விதிகளும். இப்படியே ஒவ்வொன்றுக்கும் ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.